Hey hi guys, நான் உங்களுடைய விஜய் அன்னோன். வாங்க இன்னைக்கான சினி அப்டேட்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம தல அஜித்தோட ஆக்டிங்கில் மகிழ் திருமேனி டைரக்ஷனில் உருவாகிட்டு இருக்க படம் தான் விடாமுயற்சி. இப்போ இந்த படத்துல இருந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில் வந்திருக்கு. அந்த பிக்ஸை பிக் பாஸ் ஆரவ் தான் கேப்சர் பண்ணியிருக்காரு. இன்ஸ்டாகிராம்லையும் ஷேர் பண்ணியிருக்காரு. படத்தோட ஒர்க்ஸ் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அநேகமாக இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த ஏப்ரல் எண்டில் ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க. கம்மிங் செகண்ட் வீக் ரிலீஸ் ஆக போகிற படம் தான் வடக்குப்பட்டு ராமசாமி. இந்த படத்துல இருந்து இப்போ செகண்ட் சிங்கிள் வந்திருக்கு. சாங்கோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஷாருக் கான் நடிப்பில் ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் பெற்ற படம் தான் துன்கி. இப்போ இந்த படத்தை நெக்ஸ்ட் வீக் ஓடிடியில் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஜெயம் ரவி நடிப்பில் ரிலீஸ் ஆக போகிற படம் தான் சைரன். இந்த படத்தில் இருந்து இப்போ ஒரு சாங் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம Boys Production and V two R media தயாரிப்பில் டைரக்டர் வீரகாலை அருண் டைரக்ஷனில் உருவாகிட்டு இருக்க வெப் சீரிஸ் தான் ஐகான் இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. இந்த எபிசோட் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் எபிசோடை அநேகமாக நம்ம வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எதிர்பார்க்கலாம். அதே Boys Production and V two R media தயாரிப்பில் டைரக்டர் எழிலரசன் ஏழுமலை டைரக்ஷனில் ஃபெப்ரவரி பதினொன்று ரிலீஸ் ஆக போகிற படம் தான் ஆண்டவன் கொஞ்சம் தூங்கிட்டான். படத்துக்கு ஃபெப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ப்ராப்பர் ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க தகவல் வந்திருக்கு. பேக் டு பேக் லைனப்பில் படங்கள் எல்லாம் நம்ம V two R media and Boys Production சைட்லேருந்து வெளியாக போகுது. அண்ட் ஃபைனலி lokeshkanagaraj டைரக்ஷனில் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அதை மார்ச் மந்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த ஷார்ட் ஃபிலிம் தான் எல்சியோட ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கும்னு சுற்று வட்டாரங்கள் சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், இன்னைக்கான சினி அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டில் then bye from உங்களுடைய விஜய் அன்னோன்.